அக்கா அக்கா, என்னக்கா இங்க நிக்கிற?
என்ன தம்பி? இப்பதான் தம்பி மீனை போட்டு வாரேன்.
சரிக்கா, நான் இப்பதான் கடலுக்கு போய் வேலையை முடிச்சுட்டு வரேன்.
சரி தம்பி.
சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடல தம்பி.
ஏன்க்கா இவ்வளவு நேரம், மணி என்னாச்சு, இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருக்கா?
பசிக்குது, ஆனா கடன் பிரச்சனையை நினைச்சு சாப்பிட மனசு இல்லையே.
அதுல சாப்பிட்டு லோன் கட்டி விட்டியா? உனக்கு காசு இருக்கா?
இல்ல தம்பி, என்கிட்ட காசு நான் ஓட்டை கேட்போம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
நான் இப்பதான் போயிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு சாயங்காலம் தான் ரூபா தருவாங்க.
ஐயோ, அக்காவுக்கு ஏதாவது முடிஞ்சாலும் பார்த்து செய்ய.
அக்கா தரேன்க்கா, ஆனா ஒரு ஆள் வருமானம் பத்தல, ரொம்ப சிரமமா தான் இருக்கு.
எனக்கு ஏதாவது தெரிஞ்ச இடத்துல ஏதாவது வேலை ஏதாவது கேட்டு சொல்லேன்.
சரி, நான் கேட்டு சொல்றேன்க்கா. உனக்கு ஏதாவது ஒரு தொழில் தெரிஞ்சா கூட நீ நல்லா சம்பாதிப்ப. நாங்க தான் இப்படி கடலுக்கு போயிட்டு நாங்க வர்றோம், நீ என்ன செய்வ பாவம்.
அதைத்தான் நானும் யோசிக்கிறேன்.
ஏக்கா
முடிஞ்ச அளவு காலைல மீன் பார்த்துட்டோம்னா கொஞ்ச நேரம் வேலை பார்க்கலாம்.
சரிக்கா, நான் ஏதாவது எங்கிட்டாவது உனக்கு ஏதாவது தொழில் ஏற்படுற மாதிரி ஏதாவது நான் விசாரிச்சு சொல்றேன்க்கா.
சரி தம்பி.
வாங்க வீட்டுக்கு போவோம் வாங்க.
போற வழியில ஏதாவது பாப்போமா, வேலை ஏதாவது இருக்கான்னு.
சரிக்கா, ஏதாவது தேடி பார்ப்போங்க்கா.
தம்பி, அந்த அண்ணனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல?
யாருக்கா?
போன்ல பாத்திருக்கேல, நான் கூட உன்கிட்ட காமிச்சிருக்கேல, எனக்கு ஒரு மிஷின் வாங்கி கொடு, நான் தச்சு பழகுறேன்னு.
ஆமா, அடிக்கடி கேட்டுட்டே இருப்பல, தையல் தொழில் தையல் தொழில்னு.
அவர் அவர் பேரு என்னமோ ஒரு பேரு, என்ன பேரு எனக்கு ஞாபகம் இல்லையே.
நிறைய இடம் யூடியூப்ல பாத்துட்டே இருப்பேலக்கா, அவங்க தானே போறாங்க.
ஆமா, Tailor Bro நினைக்கிறேன்.
அக்கா அந்த மாதிரி Selva bro டெய்லர் என்ன சொல்லி கூப்பிடுங்க.
Tailor bro, இருங்க நான் ஓடி. Tailor bro, bro, ஐயோ,
என்னம்மா? யாரு?
நீங்க Tailor Bro தானேங்களே?
ஆமா.
யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்களா?
நீங்க? நீங்க வேலை பாக்குறீங்களா?
நாங்க இங்க தானே இருக்கோம். ஆமாங்க.
சரி சரி. தம்பி நீங்க?
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
என்னக்கா ஏன் அழுகுற?
அண்ணே, இல்ல, உங்க இப்பதானே பேசிட்டு இருந்தோம் ஏதாவது தொழிலை பத்தி.
ஆமா,
இந்த அண்ணன் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க தம்பி.
வணக்கம். உங்களை தான் அக்கா இது யூடியூப்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க.
சரி சரி.
ஆனா ரொம்ப அழுதுட்டே இருப்பாங்க உங்களை பார்க்கணும்னு சொல்லி.
எதுக்கு அழுகணும்? அதாவது
ஆனா நீங்க உங்களை அவங்க தான் பார்த்தாங்க, பார்த்துட்டு ஓடி இருந்தாங்க. நான் மீன் பிடிக்கிறேனே கடல்ல.
அப்படியா? சரி சரி
இல்லைங்க, நாங்க லோன் வாங்கி ரொம்ப சிரமத்துல இருக்கோம். மீன் வந்தாலும் நமக்கு வருமானம் இருக்காது. ஏதாவது கைத்தொழில்
என் அக்காவை நான் தானே பார்த்துக்கிறேன். ஒரு நாள் வேலை இருக்கும், ஒரு நாள் வேலை இருக்காது. இன்னைக்கு போயிட்டு இன்னைக்கு ஏதாச்சும் ரொம்ப சிரமத்துல இருக்கோம்னு நாங்க.
சரி சரி.
எங்களுக்கு கொஞ்சம் நிறைய கடன் பிரச்சனை, அப்புறம் எங்களுக்கு உதவ யாருமே இல்லைண்ணே. நானும் அக்காவும் தான் இருக்கோம்.
நம்மளுக்கு உதவ யாரும் இல்லைன்னு கவலையே படக்கூடாது.
ரொம்ப கவலையா இருக்கு.
அதாவது நம்மளுக்கு ஒரு எல்லா தொழிலும் நம்மளுக்கு சம்பாத்தியம் கொடுக்கக்கூடியதுதான். ஆனா நிரந்தரமான ஒரு வேலை இருக்கு இல்லையா? வாங்க உங்களுக்கு விவரத்தை சொல்றேன். அதாவது உங்களுக்கு மட்டும் கிடையாது தம்பி, நிறைய பேருக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயத்த இப்ப உங்களுக்கு நான் சொல்றேன்.
கண்டிப்பாண்ணே. அண்ணே, நான் கூட உங்களை பார்க்கலண்ணே. எங்க அக்கா தான் பார்த்து வேகமா ஓடி வந்துச்சுண்ணே.
அப்படியா? சரி சரி, ஒண்ணும் இல்ல.
எனக்கு உங்களை பார்க்கவும் ரொம்ப கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்குண்ணே.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா நல்லா கேட்டுக்கோங்க. நமக்கு எல்லா தொழிலும் வருமானம் இருக்கு.
ஆமாண்ணே,
ஆனா ஒரு சில சீசனுக்கு அப்புறம் நம்மளுக்கு இல்லாம போயிடும். சில மழைக்காலம் வெயில் காலம் உங்களுக்கு வரும்போது ஒரு நேரம் இருக்கும், ஒரு நேரம் இல்லாம இருக்கும்.
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பாண்ணே.
அந்த நேரம் எல்லா டைம் கஷ்டப்படுறீங்க இல்லையா?
ஆ
மழை நேரம்னா எங்க மீனை பணைய வச்சு.
ஆனா 24 மணி நேரமும் வருஷத்துல 365 நாளும் வேலை கொடுக்கக்கூடிய ஒரே தொழில் பாத்தீங்கன்னா இந்த தையல் தொழில் மட்டும்தான்.
சரிங்கண்ணே.
அதனாலதான் என்ன நானே வருஷத்துல எந்த ஒரு நாளும் கிடையாது. ஆனா நம்ம சொல்லுவோம் தீபாவளி பொங்கல் சீசன் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அப்படி கிடையாது. நம்ம செய்யற வேலை தெளிவா பண்ணோம்னா வருஷம் பூரா வேலை இருக்கும். என்ன தம்பி?
எங்க அக்காவுக்கு வருஷம் பூரா வேலை இருக்குமாண்ணே?
அதுவும் நம்ம
தம்பி, நம்ம வருஷம் பூரா வேலை இருக்குமான்னு கேட்க வேண்டியதே இல்லை.
எங்களுக்குனாலும் மழை காலம் இந்த டைம் கொஞ்சம் வேலை இருக்காதுண்ணே.
நம்ம எந்த நேரம் போய் மிஷின்ல உட்காடுறோமோ அந்த நேரம் சம்பாதிக்கிற நேரம்.
சரிங்கண்ணே.
அதாவது இந்த நிமிஷம் போய் மிஷின்ல உட்காடுறோமா நமக்கு வருமானம் தரக்கூடிய ஒரு நேரம், நல்ல நேரம் அப்படிதான். நம்ம அதுல உட்காரலையா நம்ம அது சோம்பேறித்தனப்பட்டு நம்ம சம்பாதிக்கல, அது நம்ம மேல தப்பு.
சரிங்கண்ணே.
எப்ப வேணாலும் மிஷின்ல உட்காந்துக்கலாம். நீங்க தைக்க தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் சுத்தமா தெரியலனாலும் பிரச்சனை இல்லை. அதாவது தெரியாத தொழில நம்ம கத்துக்கிறதுக்கு ஆர்வம் இருந்தா போதும். ஒரு முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பா நம்மளால அந்த தையல் தொழிலை கத்துக்கிட்டு வாழ்நாள் முழுக்க யாரோட உதவி இல்லாம, அதாவது இப்ப நீங்க கஷ்டமா இருக்குன்றீங்க, இந்த கஷ்டம் சொல்லும் போது யார்கிட்டயாவது கடன் கேட்கறீங்க இல்லையா? இது இப்ப இந்த வருமானம் இருக்கு, ஒரு சில நேரம் வருமானம் இல்லாத நேரத்துல கஷ்டப்படுறீங்க இல்லையா?
அண்ணே எங்களுக்கு யார்கிட்டையும் கடன் வாங்கி அண்ணே எங்களுக்கு மீன் வேணாண்ணே, மீன் பிடிக்க சொல்லித்தாங்க.
அதுதான் அதுதான். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல அந்த வார்த்தை, ஒருத்தவங்களுக்கு பண உதவி கொடுத்து பண்ணோம்னா இன்னைக்கு நான் கொடுத்துட்டு போயிருவேன்.
எங்க அக்காவுக்கு வந்து நான் மீன் பிடிக்கிறேண்ணே. கண்டிப்பாண்ணே. நாங்க பண உதவி எதிர்பார்த்து வரலண்ணே.
ஆனா ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா, வேற இடத்துக்கு போயிடுவேன். அப்ப அந்த நேரத்துல உங்களுக்கு யாரும் உதவி பண்ணுவா? உங்களோட கை தொழில் ஒரு
நாங்க யாரையும் நம்பாம
நான் இல்லைனாலும் எங்க அக்கா அது தொழில் செஞ்சு அது வாழ்க்கையை பார்த்துக்கிட்டா கூட எனக்கு அது போதுண்ணே.
அதுதான் நான் வந்து எல்லா சகோதரிகளுக்கும் தனக்குன்னு ஒரு கைத்தொழில் இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியுங்கிற ஒரே காரணத்தினால எல்லாருக்கும் நான் தையல் தொழில நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
சரிங்க. சரிங்கண்ணே. எங்க அக்காவும் தைக்க முடியுமாண்ணே?
ரைட்டா? அக்காவும் தைக்கலாம், நீங்க நினைச்சாலும் தைக்கலாம்.
சரிங்கண்ணே.
ரைட்டா?
இப்ப ஏதாவது உங்களால முடிஞ்ச அளவு சொல்லி தர முடியுமாங்கண்ணே?
இந்த இடத்துலயா?
ஆமாண்ணே, இந்த இடத்துல ஏதாவது சொல்லித்தாங்கண்ணே.
இந்த இடத்துல நீங்க படிக்க ரெடியா இருக்கீங்களா?
ஆமாண்ணே, எங்க வீட்டுல மிஷின் இருக்குண்ணே.
நீங்க சொன்னீங்கன்னா உடனே நாங்க மிஷின் எல்லாம்
மிஷினை கூட எடுத்துட்டு வந்துடுறேண்ணே. எங்க அக்காவுக்கு ஏதாவது ஒரு
பரவாயில்லையே. அப்புறம் என்ன, அதாவது நீங்க கடல்ல போய் மீன் பிடிக்கிறீங்க இல்லையா, அது மாதிரி கடலை வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கீங்க, அதுல மீன் பிடிக்கலாங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ரொம்ப கவலையா இருந்தோண்ணே நாங்க. சரிங்கண்ணே.
ரைட்டா? ஒரு தையல் மிஷினை வீட்டுல வச்சுக்கிட்டு இப்படி தைக்கிறதுக்கு இன்னும் பழகாம இப்படி இருக்கீங்க
சரிங்கண்ணே.
இல்லைங்க, இப்ப எங்களுக்குலாம் சொல்லி கொடுப்பீங்களா?
சொல்லும் போது எல்லாருக்குமே சொல்லிக் கொடுப்பேன். இதுல பாரபட்சமே கிடையாது.
சரிங்கண்ணே.
சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பேன்.
சரிங்கண்ணே.
இதுல ஏழை பணக்காரவங்க இந்த மாதிரி வித்தியாசங்கள் எதுவுமே கிடையாது. இந்த தையல் தொழில் எல்லாருக்குமே தேவையான ஒரு அத்தியாவசியமான ஒரு இது.
கண்டிப்பாங்கண்ணே.
இப்ப வறுமையில கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும்.
சரிங்கண்ணே.
ஆனா நல்ல வசதியானவங்களுக்கு நல்ல மன அமைதியை கொடுக்கும்.
1000 பேர் 1000 சொல்லலாண்ணே. அவங்கவுங்களுடைய பிரச்சனை அவங்கவுங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா, ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலும் எல்லா கண்டிப்பா பண்ணிடுவோம்.
அதை சரி பண்றதுக்கு ஒரு வழி பண்ணுங்கண்ணே.
இன்னைக்கு உங்களுக்கு தையல் சொல்லி கொடுக்கணுமா?
சொல்லிக் கொடுங்கண்ணே.
நாங்க வந்த இடத்துல என்ன ராணி, நாங்க வந்த இடத்துல உங்களுக்கு தையல் சொல்லி கொடுக்க போறோம்.
ஆமா.
அக்கா ஏதோ தையல் சொல்லித்தரேன்னு இருக்காருக்கா.
சரிங்கண்ணே. ஏதோ கடவுள் புண்ணியத்துல.
நீ இதை வச்சு படிச்சு எப்படியோ நீ பொழைச்சுக்கோக்கா.
கண்டிப்பா. சரி தம்பி.
நான் மீனை பிடிச்சி நான் இது பண்ணிக்கிறேங்க்கா.
ஏன்னா மீன் பிடிச்சு குடுக்கறத வச்சுதாங்கண்ணே நாங்க வித்து அதுல எங்களுக்கு காவாசி தானே கிடைக்கும்.
ஒரு நாள் முன்ன பின்ன ஆயிருண்ணே. நாங்கள் கடலுக்கு போயிட்டோம்னா 2 நாள் வர 3 நாள் ஆயிருண்ணே.
அந்நேரம் அவங்களுக்கு சிரமமா இருக்கு.
அங்கே நேரம் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுண்ணே. இது இருந்துச்சுன்னா ஏதோ செலவு பார்த்துக்குறோண்ணே.
ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த தையல் தொழில் இருந்துச்சுன்னா நீங்க ஒரு தொழிலை பார்க்கும்போது அவங்க வீட்டிலே இருந்து அழகா சம்பாதிக்க முடியும்.
சரிங்கண்ணே.
சரிதானா?
சரிங்கண்ணே.
இன்னைக்கு உங்களுக்கு தையல் சொல்லி தரட்டா?
சரிங்கண்ணே.
கண்டிப்பாங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட்ல ஒரு டிராயிங் போட்டு காமிக்கிறேன்.
சரிங்கண்ணே.
அதை நீங்க ஒரு நோட்டை எடுத்து நல்லா வரைஞ்சி வச்சுக்கோங்க.
ஆ.
சரிங்க.
சரி.
ஒவ்வொரு பக்கமும் வரைஞ்சி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டா கூட நீங்க அதை திரும்ப திரும்ப பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெளிவா புரியும்.
சரிங்க.
சரிங்கண்ணே.
ரைட்டா?
சரிங்க.
படிப்போமா?
சரிங்க.
ஆ, படிக்கலாம்.
இந்த வெயிலா இருக்கு, இருந்தாலும் ஏதோ நிழல் எங்கன்னா போமா?
இல்லங்கண்ணே, அந்த நம்ம இடம் இடம்.
அக்கா நீங்க பேசிக்கிட்டே இருங்க. நான் போய் வீட்டில் மிஷின் எடுத்து ஓடியாரேன்.
ஆ. ஆ, சரி தம்பி.
என்னக்கா?
ரைட், போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஆ.
என்ன இருங்க, போகலாம்.
சரி தம்பி, சரி தம்பி,
வந்துடுறேங்க.
தம்பி, அங்க மிஷின் எல்லாமே பக்கத்துலயே தான் இருக்கும். ஆ.
சரிக்கா, அந்த எடுத்து ஓடியாந்துருங்க.
சரி தம்பி.
சரி, இன்னைக்கு நம்ம தையல் தொழில ராணி இந்த இப்படி விலாசமான இடத்துல நம்ம தையல் இது வரைக்கும் படிக்கல என்ன?
ஆ. ஆமா.
சரி, உனக்கு சொல்லி கொடுத்துருவோம்.
ஆ சரிங்கண்ணே.
சொல்லி கொடுக்குற வேலைகளை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம மற்றவங்களுக்கு செய்ய போற அந்த தொழில் வந்து சிறப்பா பண்ணி கொடுத்தோம்னா எந்த மூலையில இருந்தாலும் நம்மளை தேடி வருவாங்க.
ம். சரிங்க.
அப்ப வருஷம் பூரா நமக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும், வருமானம் நம்ம கையில இருந்துட்டே இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி குழு வாங்குறது, தேவையில்லாம சின்ன சின்ன லோன் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுல தேவையில்லாம கஷ்டத்தை வளர்த்துக்கிட்டு அதை கட்டலைன்னா அன்னைக்கு பிரச்சனையில கொண்டாந்து தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம இழுத்து வச்சுக்கிறோம்.
அது அன்னைக்கு சூழ்நிலைக்கு வாங்கிருவாங்க. கண்டிப்பா.
அந்த மாதிரி
நம்ம யார்ட்ட போய் நின்னாலும் யாரும் இது பண்ண மாட்டாங்க.
யாரும் உதவவே மாட்டாங்க. நல்லா பேசுவாங்க, அறிவுரை சொல்லுவாங்க, யாரும் உதவுறதுக்கு ஆள் இருக்காது. அப்போ நம்ம சுயமா சம்பாரிச்சு நம்ம சொந்த காலில் நிற்கும் போது நம்ம பிரச்சனைகளை, அத்தியாவசிய தேவைகளை, ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஆஸ்பத்திரி செலவு, பெரிய ஒரு பிரச்சனையை சமாளிக்க முடியல அப்படின்ற போது ஒருத்தவங்களை நாடுறோம்.
சரி.
அது வந்து எதிர்பாராம நடக்கிற விஷயம்.
கண்டிப்பா.
ஆனா அன்றாட தேவைக்கு ஒருத்தவங்களை எதிர்பார்க்க கூடாது.
ஆமாங்க.
அது நம்மளோட வருமானத்துல இருக்கணும். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த வழி.
ம். சரிங்கண்ணே.
ரைட்டா?
ஆ.
சரி, இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த தையல் தொழிலை சொல்லி கொடுக்குறேன்.
ம்.
என்ன ராணி, நம்ம வந்தது ஒரு இடத்துக்கு வந்தோம்னா இந்த சுத்தி பார்க்கறத விட இதுதான் நம்மளுக்கு பெரிய சந்தோஷம்.
ஆமாங்க. எது ஆமா. பிரயோஜனமா இருக்குது. ஆமா.
சரிங்கண்ணே.
ஏன்னா சரி, ரைட், ஓகே, வாங்க போலாம். பாப்பா, உங்க வீடு எவ்வளவு தூரம் இங்க?
எங்க வீடு உள்ள ஊருக்குள்ள போகணுங்கண்ணே. 2 கிலோமீட்டர் வரும்.
அப்படியா? 2 கிலோமீட்டர்.
ஆ.
தம்பி தான் வந்துட்டாப்ல.
அக்கா,
என்ன தம்பி எல்லாமே கிடைச்சிருச்சா?
நீங்க எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சிருக்கீங்கக்கா.
இந்த பிள்ளைங்க எடுத்து போட்டுருவாங்க தம்பி.
சரி, போதும் போதும், இது தாராளமா போதும்.
இந்த ஸ்டூல் தானே இருந்துச்சு, பரவாயில்ல. இதானே இருந்துச்சு வீட்டுல.
ஆனா ஒண்ணு, நீங்க ரெகுலரா நல்லா தைக்கிற பட்சத்துக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் சேரோ அது மாதிரி இரும்பு சேரோ யூஸ் பண்ணக்கூடாது.
ம். சரிங்கண்ணே.
ரைட்டா? மர சேர் தான் யூஸ் பண்ணணும். அதுல நல்லா இந்த மாதிரி ட்ரில் 4 ட்ரில் ஓட்டை போட்டுக்கணும்.
ஆ சரிங்கண்ணே.
நம்மளோட உடம்போட ஹீட் எல்லாம் வெளியேறிடும்.
அதுல.
சரியா? இல்லைன்னா நம்மளோட உடல் உஷ்ணம் வந்து பிரச்சனை.
ஆ சரிங்க. நான் தைக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அடுத்து வாங்கிருவேன்.
ஆ ரைட்டு. சரி,
இந்தாங்கண்ணே மார்க்கரு, இந்தாங்க டேப்புண்ணே, அப்புறம் இந்த கத்திரிக்கோல் வீட்டில் இருக்குங்க.
மார்க்கரு, thank you, நன்றி, சந்தோஷம்.
போதும், ஓகே. சரிங்க, என் அக்காவுக்கு நல்லபடியாக பாடம் சொல்லி கொடுங்க.
கண்டிப்பா சொல்லி கொடுத்துருவோம். உங்க அக்கா என்னோட தங்கச்சி.
சரிங்கண்ணே.
ஓகே,
அக்கா எல்லாம் நல்லா படிக்கா, படிக்கிறதா இருக்கு.
ஆ சரி தம்பி. ஆ சரி தம்பி.
நீங்களும் பாத்துக்கோங்க உங்களோட தேவைகளும்.
அதுல நான் படிச்சுக்கிருவேன்.
என்னைக்காவது உங்களுக்கும் இந்த மாதிரி தொழில் தேவைப்படும்.
கண்டிப்பா.
ஒண்ணும் இல்ல, ஃபர்ஸ்ட் உனக்கு ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கிறத நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஆ சரிங்க.
சரியா?
ஆ.
ஒரு அளவு எப்படி எடுக்கணுங்கிறத நான் சொல்லித்தரேன்.
சரி அக்கா, நல்லா டீச்சர் கவனமா இருக்கு.
ஓகேவா?
எனக்கு எடுக்கிறீங்களாண்ணே?
இப்போ ஆமா, இப்போ நம்ம வகுப்புல பார்த்தா 28, 30 ரெண்டு சைஸ் நான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன்.
சரி.
இப்போ உனக்கு வந்து ஒரு அளவு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்க போறேன்.
சரிங்க.
உனக்கு மட்டும் கிடையாது, நிறைய சகோதரிகள் உன்னைய மாதிரி நிறைய தங்கச்சிங்க இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மெஷர்மெண்ட் அளவு எப்படி எடுக்கணுங்கிறது தெரியாம இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா, அவங்க தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க.
சரியா? ஃபர்ஸ்ட் வந்து திரும்பிக்கணும்.
ம்.
திரும்பிட்டு இந்த ஷோல்டரோட எலும்பு இருக்கு இல்லையா, இதை கனெக்ட் பண்ணி எடுக்கணும்.
ம்.
ஷோல்டர்
இப்ப வெயிட்டா இருந்தாங்கன்னா எப்படிங்க எலும்பு கண்டுபிடிக்கிறது?
நம்ம இந்த இடத்துல கனெக்ட் பண்ண கை வச்சு லைட்டா அழுத்தினோம்னா தெரியும். சரியா?
சரிங்க. ஆ.
இல்லை 14 இன்ச்சு ஷோல்டர். கை தூக்கிக்கோ, கை நல்லா அப்படி மேலே தூக்க சொல்லிட்டு நடு மார்பளவு எடுக்கக்கூடாது.
ம். ம். சரி.
இந்த ஆம்கோலுக்கு கீழே 1 இன்ச்சு கீழே வச்சுதான் எடுக்கணும். நல்லா முழுமை உள்ள கை உள்ள போகக்கூடாது.
ஆ.
34
இவ்வளோ டைட்டா எடுத்தா ரொம்ப ஃபிட்டா இருக்காதா?
அந்த மாதிரி டைட் எடுத்தோம்னா நம்ம லூஸ்க்கு தேவையான அளவுக்கு துணி எக்ஸ்ட்ரா சேர்த்துருவோம். சரிங்களா?
சரிங்க.
அது மாதிரி ப்ளவுஸ் இறக்கம் எந்த இடத்துல இறக்கம் போடுறோமோ அந்த இடத்துல இடுப்போட அளவு, இடுப்பு 30 இன்ச்சு. சரியா?
ம்.
அது மாதிரி கை இறக்குனதுக்கு அப்புறம் நம்ம ஜாக்கெட் எவ்வளவு இறக்கம் போடுறீங்களோ நார்மலா 13 இன்ச்சு எல்லாருக்கும் போட்டுக்கலாம்.
ம்.
ஆனா இது 13க்கு அப்புறம் நம்ம விருப்பம், நல்லா க்ளோஸா போடணும்னாலும் போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம் தான். ஒரு 14 15 வரைக்கும் வச்சுக்கலாம். ரைட்டா?
ம்.
அது வந்து ஹைட் பார்க்குது. இப்போ ஸ்லீவோட லென்த் உயரம் மற்ற லைட்டா கை மடக்கி இப்போ பார்த்தோன்னா ஒரு 10 இன்ச்சு.
ம். ம்.
ரைட்டா? 10 இன்ச்சு கை இறக்கம். சுற்றளவுனா நம்ம எந்த இடத்துல இறக்கம் வச்சிருக்கோமோ அந்த இடத்துல சுற்றளவு பார்க்கணும், 10.5.
சரி.
ரைட்டா?
ம்.
இது மாதிரி பின் கழுத்து இறக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளோட விருப்பம்.
ம்.
அதாவது உங்களுக்கு எவ்வளவு இறக்கம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு இறக்கம் வச்சுக்கலாம். அது மாதிரி முன் கழுத்துக்கு நம்ம யாருக்கும் அளவு எடுக்க வேண்டாம்.
ம்.
கரெக்டா எல்லாருக்கும் நார்மலா ஒரு 6 இன்ச்சு கழுத்து இறக்கம் வச்சாலே எல்லாருக்கும் சூட்டபிளா இருக்கும். பிளவுஸுக்கு ஒரு சுடிதார் தைக்கணும்னா 5.5 இன்ச்சு வைக்கணும், ஜாக்கெட்டுக்கு வந்து 6 இன்ச்சு வைக்கணும்.
சரி. ம்.
அது எல்லாருக்குமே செட் ஆகும். அது போக சில பேர் எனக்கு லோ நெக் வேணும் அப்படின்னாங்கன்னா அது அவங்க விருப்பம்.
ஆனா நார்மல் நெக்கோட ஹைட் வந்து 6 இன்ச்சு.
6 இன்ச்சு. ஆமா, பிளவுஸ்ல தான் 6 இன்ச்சு, சுடிதார்ல வந்து 5.5.
பிளவுஸ்ல? சரிங்க.
ரைட்டா? பின் கழுத்து அவங்க விருப்பம் தான்.
ஆ.
இது மட்டும் நம்ம 6 இன்ச்சு வச்சுக்கலாம். சில நேரம் கொஞ்சம் லோ நெக் போடுறவங்க விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு விருப்பப்படி இறக்கி தைச்சுக்கலாம்.
சரிங்க.
சரி, இப்போ இந்த மெஷர்மெண்ட்ல இப்படிதான் பாடி மெஷர்மெண்ட் எடுக்கணும்.
ம்.
ஆனா இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறது என்னன்னு பார்த்தோம்னா, உன்னோட மெஷர்மெண்ட்லேயே கட்டிங் போட்டு காமிச்சிருட்டா?
ஆ சரிங்க.
சரி, இப்போ வந்து 34 இன்ச் பாடி மெஷர்மெண்ட்ல ஒரு கட்டிங் போட்டிருக்கிறோம்.
ம்.
ஏன்னா 28 30 ரெண்டு சைஸ் போட்டாச்சு. இப்போ 32 போடல, 32 அடுத்து போட்டுக்கலாம். இப்போ உனக்கு பாடி மெஷர்மெண்ட் எடுத்ததுனால அந்த பாடி மெஷர்மெண்ட்ல அப்படியே கட்டிங் போட போறோம். ரைட்டா?
சரிங்க. ஆ.
சரி, ரைட் வாங்க. காத்து நல்லா அடிக்குது, எப்படி கட்டிங் போட போறோம்னு தெரியல, பாப்போம்.
இங்க எப்பயுமே இப்படிதாங்கண்ணா இருக்கும் கடல் பக்கம்.
ஆமா, கடலோரம் அப்படித்தானே இருக்கும்.
ஒரு பிளவுஸு தைக்கணும்னா எவ்வளோங்க லைனிங் எடுக்கணும்?
அதாவது இப்ப நீ புதுசா படிக்கிறதுக்கு 1 மீட்டர் எடுத்துக்கணும்.
ஆ.
1 மீட்டர் எடுத்துக்கிட்டோம்னா படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அது வந்து ஒரு 36 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் வரும். 36 தாண்டிடுச்சு நம்ம கூட கொஞ்சம் துணி எடுக்கணும்.
சரி.
இது கொஞ்சம் துணி கூட தான் இருக்கு. இது எப்படி போடுறதுன்னா பறக்காம இருக்கணும்ல. இப்போ இது ஒரு சிங்கிள் ப்ளவுஸ். சிங்கிள் ப்ளவுஸ் தான். ஃபர்ஸ்ட் ஒரு 2 இன்ச்சு விட்டுட்டு ஒரு லைன். சரியா?
2 இன்ச்சு கண்டிப்பா விட்டே ஆகணும்.
ஆமா, ஏன்னா இடுப்புல வந்து நம்ம மடிச்சு தைக்கிறதுக்காக போடுறது. இப்போ வந்து ஜாக்கெட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சு எடுத்துக்கோம்.
ம்.
15 நல்லா க்ளோஸ்ல இருக்கும். 15.
இங்கே 17ல மார்க் பண்ணிட்டு இது ரெடி அளவு, அந்த ஜாக்கெட்டோட ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்.
ம். ம்.
சரியா? இப்போ இவங்களுக்கு கழுத்து எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தா 3 இன்ச்சு கழுத்து வைக்கணும். ஒவ்வொரு சைஸுக்கும் கழுத்து இவ்வளோ வைக்கணும், ஷோல்டர் இவ்வளோ வைக்கணும், ஆம்கோல் இவ்வளோ வைக்கணுங்கிற அளவு இருக்கு, ஒரு ஃபார்முலா இருக்கு.
ம்.
அதை உங்களுக்கு பாடம் எடுத்து காட்டுறேன்.
அப்ப ஷோல்டர் நம்ம இப்ப எடுத்தீங்கல்ல, அந்த அளவு வைக்கக்கூடாதா?
அது வந்து ஃபுல்லா க்ளோஸ் நெக் தைக்கிறதுக்கு, காலர் நெக் தைக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். இந்த நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து இதுல ஃபார்முலா இருக்கு, ஒரு ஒரு சைஸுக்கு இவ்வளோ வைக்கணுங்கிறது அது நான் சொல்லித்தரேன்.
சரி. ஆ சரிங்க.
இப்போ கழுத்தோட இறக்கம் பார்த்தோன்னா ஒரு 9 இன்ச்சு வைக்கும்.
ஆ.
சரியா? கழுத்து இறக்கம். இப்போ ஷோல்டர் பார்த்தோம்னா 2.5 இன்ச்சு
ம்.
ப்ளஸ் தையலுக்கு நம்ம எவ்வளோ தேவையோ எடுத்துக்கணும். இப்போ அந்த ஆம்கோல் மார்க் பண்றது எப்படின்னா, இதே லெவல்ல இருந்து 13.5, இது எல்லா சைஸுக்கும் இது மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவோம்.
ம்.
இந்த 13.5 இப்போ உங்களுக்கு 34 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் எடுத்தோம். அப்போ இந்த 34 ரெண்டா பிரிக்கணும்.
ம்.
34 ரெண்டா பிரிச்சோம்னா எவ்வளோ வருது? 17 வருது.
17.
இது வந்து சிங்கிள் ப்ளவுஸ், அப்போ 1.5 இன்ச்சு கூட்டினா போதும். லைனிங் ப்ளவுஸ்னா 2 இன்ச்சு கூட்டணும், சிங்கிள் ப்ளவுஸ் 1.5 இன்ச்சு.
ம். எந்த ப்ளவுஸ்னாலும் 1 1/2 தான் கூட்டணுமா?
நீ சொன்னல எதுக்கு எனக்கு டைட்டா எடுக்கிறீங்களே சரியா இருக்கல, அப்போ இந்த 1.5 இன்ச்சு கூட்டும் போது அந்த லூஸ் கரெக்டா வந்து இப்போ 18 இன்ச்சில் பாதி, 18ல பாதி எவ்வளோ வருது?
ஆ. சரி.
9.25. சரி, 9.25 கரெக்டா இங்கே மார்க் வச்சுக்கணும்.
ம்.
ரைட்டா? இதுல இருந்து தான் நம்ம 8 இன்ச்சு மார்க் பண்றோம்.
ம்.
8 இது வந்து கொஞ்சம் ஃப்ரீயா போடணும், இல்லை நல்லா ஃபிட்டா போடுற மாதிரி இருந்துச்சுன்னா 8.5 வச்சுக்கலாம்.
ஆ.
9.25 கரெக்டா இருக்கா? இப்போ
எனக்கு இந்த நீங்க 13 எடுத்தீங்களேண்ணே, அது ஒண்ணு புரியல சரியா.
புரியலையா? அதை திரும்ப சொல்லித்தரேன். அதாவது இந்த ஆம்கோலுக்காக தான் இந்த மாதிரி சுத்தி வந்தோம்.
ம்.
ரைட்டா? ஏன்னா நம்ம ஆம்கோல் அளவு எடுக்கல இல்லையா?
ஆமா.
அப்ப என்ன பண்றோம்னா இந்த ரெடி அளவுல இருந்து 13ல ஃபர்ஸ்ட் மார்க் வச்சுட்டோம்.
ம்.
வச்சதுக்கு அப்புறம் நமக்கு பாடி மெஷர்மெண்ட் எடுத்தோம் இல்லையா, 34 எடுத்தோம் இல்லையா, அந்த 34 பாதியா பிரிக்கணும்.
ஆ. ம்.
பாதியா பிரிச்சா எவ்வளவு வருது?
17.
17. 17 ஒன்றரை கூட்டினா சத்தமா சொல்லுமா, நீ சொல்ல எல்லாருக்கும் கேட்கணும்ல.
18. 18.
18.5, 18ல பாதி
9.25.
9.25. அந்த 9.25 தான் இதுல நம்ம வச்சிருக்கோம். சரியா?
ஆ சரிங்க.
இப்போ இதுல இருந்து நம்ம 8 இன்ச் வைக்கிறது வந்து நார்மலா வைக்கிறது, நல்லா ஃபிட்டா போடுற மாதிரி இருந்துச்சு 8.5 வச்சுக்கலாம்.
ஓ! அந்த 13 கரெக்ட்டா நம்ம இங்க புள்ளி வச்சுட்டு அதுலருந்து எடுக்கணும்.
ஆமா வச்சிடணும். ஆமா சரியா? இப்போ இதை வந்து மீதி இருக்கிறத அப்படியே பாக்ஸ் போட்டோம்னா ஆம்கோல் வந்துடும்.
சரிங்க.
போட்டுட்டு இந்த பாயிண்ட்ல இருந்து கரெக்டா 1.25 இன்ச்சு
ஆ.
ஆம்கோல் ஸ்கேல் இது அங்க கொண்டுட்டு வரல, நான் இப்பயே போட்டு காமிக்கிறேன்.
ம்.
நம்ம வீடியோ பார்த்துட்டு அந்த ஆம்கோல் ஸ்கேல்ல எப்படி எடுக்கிறோங்கிறத மார்க் பண்ணுங்க. சரியா? இதுல 1.25 இன்ச்சு.
சரிங்க.
ஓகே, இப்போ பேக் பீஸ் ரெடி.
ம்.
வெட்டிடுவோமா?
ஆ சரிங்க.
சரியான காற்று அடிக்குதுல்ல? இது இல்லைம்மா, இது வந்து நம்ம கழுத்து எம்மிங் தானே பண்ண போறீங்க, சிங்கிள் ப்ளவுஸ் தானே.
கழுத்து கடைசில வெட்டணுமா? ஆமா. ஆ.
அப்போ ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு வெட்டிக்கணும்.
ம்.
இப்போ பேக் பீஸ் வெட்டிட்டோமா?
ம்.
இந்த இடத்துல ஒரு அர்க்காத் இருக்கு. காற்றுல பறக்குதே, நான் சொல்றது புரியுதா?
ஆ புரியுதுங்க.
சரி
நான் தச்சு கண்டிப்பா உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விடுவேன்.
சரி, இப்போ வந்து பேக் பீஸ் இதை கையில் வச்சு, சரியா?
ஆ.
இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா, ஒரு சைடு பேக் எடுத்துட்டோம்னா அப்படியே ஆப்போசிட்ல ஸ்லீவ் எடுத்துடணும்.
ம். ம்.
சரியா? இதை அப்படி பிடிச்சிக்கணும்.
ம்.
ஸ்லீவ் எடுக்கிறதுனா அப்படியே ரெண்டா ஃபோல்டிங் பண்ணி வச்சுட்டு ரெண்டா மடிச்சு, கரெக்டா மடிச்சுட்டு கை எவ்வளோ உயரம் எடுத்தோம்?
10 இன்ச்சு.
10 எடுத்துக்கோமா? மார்க் இருக்கு. இதுல 1.5 இன்ச் மடிச்சு எம்மிங் பண்றதுக்கு கையோட உயரோட 10 அந்த 10 இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணுறோம்.
ஆ. 10 இன்ச்சு.
போகுது ரைட்டா?
ஆ சரி.
பிடிச்சிக்கோ,
பாக்ஸா தான் எடுத்துக்கணுமா?
பாக்ஸா எடுத்துக்கோ. சரிட்டா?
ஆ.
இப்போ அந்த ஸ்லீவ் எடுத்தாச்சு. ஸ்லீவ் முன் பக்கத்தை நடுவுல தான் எடுக்கணும்.
சரி.
இப்போ அந்த பேக் பீஸ் இருக்கா? பேக் பீஸ் இப்போ பேக்கும் ஸ்லீவும் நம்ம எடுத்துட்டோம் இல்லையா?
ஆமாங்க.
இப்போ ஃப்ரண்ட் பீஸ் எடுக்க போறோம். சரியா?
ஆ.
ஃப்ரண்ட் பீஸ் எடுக்கும் போது இந்த பேக் பீஸை வச்சுட்டு கரெக்டா ஆம்கோல அப்படியே மார்க் பண்ணிக்கணும். இல்லை உங்களுக்கு நான் ரொம்ப ஈஸியா சொல்லித்தரேன்.
பேக் வச்சு தான் மார்க் பண்ணணுமாங்க?
ஆமா, பேக் பீஸ் வச்சு தான் ஃப்ரண்ட் பீஸ் எடுக்கணும். சரியா?
ம்.
நான் இதை சொல்றேன், பிடிச்சிக்கோ. கழுத்து வந்து நம்ம 6 இன்ச்சு சொன்னோம்ல, இந்த ரெடியில இருந்து 6 இன்ச்சு நீங்க மார்க் பண்ணிக்கணும்.
ஆமாங்க.
பண்ணிட்டு
மேல இருந்தா இல்ல?
மேல இருந்து தான்மா, அந்த ரெடியில இருந்து 6 இன்ச்சு.
ஆ. ஆ சரி.
சரியா? சரி, ஸ்கேல் இதை பிடிச்சி ஒரு சட்டை வெட்டுறதுலேயே நிறைய பேர் வேலை வாங்குறாங்க போல இருக்குல்ல.
<laughs>
காத்தடிச்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, நம்ம கிளாஸ் நடந்தே தெரியும். இதுல ஒரு ஒரு இன்ச் பண்ணி ரவுண்ட், சரியா?
ஆ சரி.
அது மாதிரி பேக்கோட ஃப்ரண்ட்ல ஹாஃப் இன்ச் கூட இருக்கு.
ஆ.
இப்போ இந்த பீஸை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம், பேக் பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ கிராஸோட உயரம் பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாருக்கும் 13 இன்ச்சு, 13.5 இன்ச்சு எல்லாத்துக்குமே செட் ஆகும்.
ம்.
அந்த 13.5ல ஒரு லைன், சரியா? போட்டுட்டு நம்ம பேக் பீஸோட கழுத்து எவ்வளோ அகலம் வச்சோம், 3 வச்சோமா?
ம். 3.
அப்போ அதுல இருந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து 4 இன்ச்சில் சென்டர் பாயிண்ட், அதாவது சென்டர் டாட் இருக்குல்ல, அது 4 இன்ச்சில் வரும்.
கழுத்து எவ்வளோ அகலம் எடுக்கிறோமோ அதுலேருந்து 1 இன்ச் கூட்டிக்கணும்.
ஒரு இன்ச்சு கூட வச்சோம்னா அந்த சென்டர் கரெக்டாக நம்மளுக்கு உட்காரும்.
சரி.
ரெண்டு பக்கம் 2 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இந்த வி ஷேப்ல இந்த லைன் போடணும், ரைட்டா?
ஆ. ஆ.
அதே மாதிரி இந்த கழுத்து யூ மாதிரில எனக்கு நல்லா ரவுண்டா வேணும்னு நினைச்சோம்னா இந்த கழுத்தோட கூட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு கிராஸ்ல போடணும்.
ஆ. அது ரொம்ப அகலமா இருக்காதாங்கண்ணே?
அகலமா இருக்காது, அது நல்லா இருக்கும், சரியா? அது அழகா அந்த ரவுண்டு மாதிரி காமிக்கும்.
ம்.
You we மாதிரி இல்லாம நல்லா சூப்பரா இருக்கும். சரி, இப்போ இந்த ஃப்ரண்ட்டை வெட்டிப்போம். நானே தட்டிக்கோ, இங்கிட்டு பிடிச்சிக்கோ பாப்பா, இங்கிட்டு பிடிச்சிக்கலாம்.
ம்.
தையலுக்கு விட்டுட்டு தம்பி உங்க தங்கச்சி தச்ச உடனே, உங்க தங்கச்சி இல்ல நம்ம தங்கச்சி தச்ச உடனே எனக்கு போட்டோ அனுப்பணும், சரியா?
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. அண்ணே கண்டிப்பாக எடுத்து அனுப்பிடுவாங்க.
வாங்கண்ணே சாப்பிட்டு போலாம் வீட்டுக்கு.
நீ சொல்றதே காதுல விழலையம்மா.
சாப்பிட்டு போலாங்கண்ணே.
அப்படி சொல்லு. அண்ணன் சாப்பாட்டுல வந்தேன், சாப்பிடணும்னா வந்துருவேன்.
மீன் எல்லாமே ரெடியா இருக்கு வீட்ல.
அப்படியா?
ஆ சாப்பிட்டு போலாம்.
வாங்கண்ணே சாப்பிட வீட்டுக்கு.
சாப்பிட்டு கண்டிப்பா வந்துருவோம்.
கட்டிங் முடிஞ்சது சாப்பிட்டு வந்துடலாண்ணே.
சரி, பிடிச்சிக்கலாம். ரைட். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ்லாம் எடுத்துட்டோம் இல்லையா?
ஆமா.
அது போல அந்த பெல்ட் பீஸ் எடுக்கிறோம் இல்லையா?
ஆ.
அந்த பெல்ட் பீஸ்ல ஒரு 4 பீஸ் எடுக்கணும். அகலம் ஒரு 6 இன்ச்சு, சாரி உயரம் 6 இன்ச்சு, அகலம் வந்து இந்த பேக் பீஸ் எவ்வளோ எடுக்கிறோமோ அதை கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரி. ஆ.
இப்போ பேக் பீஸ் வந்து எவ்வளோ எடுத்துருக்கோம்? 6க்கு 10 எடுத்தாலும் ஓகே. 4 பீஸ் வேணுமா?
ஒரு பெல்ட்டுக்கு எத்தனை துணி வைக்கணும்?
ஒரு பெல்ட்டுக்கு 2 லைனிங் கீழே விட்டு மேலே ஒன்று, ரைட்டா?
அப்போ மொத்தம் 3 துணி வேணுமா?
ஆமாம், 3 3 துணி இருந்தால் தான் நமக்கு செட் ஆகும்.
சரி.
சரி, பேக் மீதி இருக்கிற கிளாத்லாம் அந்த பட்டி தைக்கிறதுக்கு, அந்த கழுத்து பீஸ் எண்ணெய் மூடி தைக்கிற எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ. சரிங்கண்ணே.
இது வந்து நான் இந்த இடத்துல வந்து இவ்வளவுதான் தெளிவுபடுத்த முடியுது.
சரிங்க.
ஆனா உங்களுக்கு நம்ம சேனலை பார்க்கும்போது இன்னும் எவ்வளவு தெளிவா சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளவு தெளிவா சொல்லி கொடுத்துருக்கேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
கண்டிப்பா.
சரியா? ஃபாலோ பண்ணுங்க. அதுவும் இல்லாம இப்போ ஒரு மொத்தம் எத்தனை சைஸ் இருக்குங்கிறத ஒரு தெளிவு உங்களுக்கு சொல்லி காமிச்சிருப்பேன்.
ஆ சரிங்கண்ணே. ஆ.
ரைட்டா? ரைட். இப்போ இந்த கட்டிங் பண்ணி காமிச்சிட்டேன். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதை பார்த்துக்கோங்க.
இத நான் வச்சுக்கிருவாங்கண்ணே.
நினைச்சு வச்சுக்கலாமா?
நீங்க எந்த ஊர்லங்கண்ணே இருக்கீங்க? நாங்க வரலாமா அங்க கிளாஸ் படிக்க?
தாராளமா வரலாம். அண்ணன் இருக்கிற ஊரை வந்து விருதுநகர்.
சரிங்கண்ணே.
விருதுநகர் நீங்க எப்ப வேணாலும் வரலாம்.
தம்பி அண்ணேட்ட அட்ரஸ் வாங்கி வச்சுக்கோங்க.
ரைட்டா?
சரிக்கா.
அட்ரஸ் வாங்கிக்கோங்க.
ஒரு நாள் போயிட்டு வந்துடலாம்.
அட்ரஸ் வாங்கணும்னு இல்லை, விருதுநகர்ல மெயினான இடத்துல தான் இருக்கிறோம்.
ஆ.
நீங்க வந்து டெய்லரிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுல ஃப்ரீ கிளாஸும் நடக்கும். இல்ல நீங்க கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் நல்லா தெளிவா படிக்கணும் அப்படின்னு வச்சு ஃபீஸ் கட்டி படிக்கணும்னாலும் படிக்கலாம்.
சரிங்கண்ணே. ம். சரிங்க.
ரெண்டு விதமாவும் இருக்கு. அதுவும் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு ஃபீஸ் வாங்காம வெறும் ₹1 ஃபீஸ் வாங்கி சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதுலயே நீங்க தாராளமா படிக்கலாம்.
சரிங்க.
சரியா?
ஆ சரிங்கண்ணே.
சொல்றீங்க ஒன்று பீல சொல்றீங்க.
₹1 ஃபீஸ் வாங்கி தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அது வந்து கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் ஒரு வெறியோட இருப்பாங்க.
பரவாயில்லையே!
நான் அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி உள்ள எல்லாருக்கும் அந்த ₹1 ஃபீஸ் வாங்கி தான் சொல்லிக் கொடுப்பேன். குறிப்பு, நான் போய் சொல்லிக் கொடுக்குற இடத்துல மட்டும்தான் ₹1 ஃபீஸ்.
அப்படியா?
என்ன தேடி வந்து என்கிட்ட வந்து படிக்கும்போது அவங்க பணம் கட்டி தான் படிக்கிறாங்க. சரியா?
நீங்க இவ்வளவு உதவி பண்றப்ப நாங்க பணம் கட்டி கண்டிப்பா படிப்போங்கண்ணே.
கண்டிப்பா நீங்க அதாவது உங்களால பணம் கட்டி படிக்க முடியுதுன்னு சொல்லி படிக்கிற அந்த பணம் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு உதவியா போய் சேரும். இதுதான் உண்மை.
சரிங்க. ஆ சரிங்க.
ரைட்டா? சரி, நீங்களும் கண்டிப்பா படிச்சு நல்லா நீங்க எனக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு கைமாறு என்னன்னா, நீங்க படிச்சதுக்கு அப்புறம் உங்களை மாதிரி யாராவது ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த தையல் தொழிலை சொல்லி கொடுக்கறதுலதான் எனக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு குரு தட்சணையான ஒரு நல்ல விஷயம் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. சரிங்கண்ணே.
சரியா?
சரிங்க. ஆ.
ஓகே. ராணி, சுத்தி பார்க்க அந்த இடத்துல ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன, எவ்வளவு விஷயங்கள் எங்கெங்க போனாலும் சரி, நமக்கு அந்த தையல் பயிற்சி நடத்துறதுல இருக்கிற சந்தோஷம் எதுலுமே கிடையாது இல்ல?
ஆ சொல்லுங்க. ஆமா, கண்டிப்பா. ஆமா. கடவுள்.
இனிமேலு நம்ம போற இடத்துல போய் ஒவ்வொருத்தர் மிஸ் கொடுங்க, டேப் கொடுங்கன்னு கேட்க கூடாது. நம்ம எப்பயுமே கழுத்துல டேப்போட தான் போறோம்.
கரெக்ட். அதான் உண்ம.
அதுதான் அந்த பத்தியா எங்க வீட்டுக்கு கூட டேப்போட போறோம்.
ஆமா.
அதாவது இன்னைக்கு நீங்களும் படிச்சிருப்பீங்க. அதாவது ரொம்ப ஈஸியான மெத்தட்ல ஒரு 32 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டா கட்டிங் பண்ணிருக்கேன். அதுவும் இந்த மாதிரி இடத்துல கட் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான், இவ்வளவு காத்தடிக்குது இல்லையா? இருந்தாலும் கட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு தெளிவான ஒரு கமெண்ட் சொல்லுங்க. அடுத்த பதிவுல உங்க எல்லாரும் சந்திக்கலாம். ஓகே, பாய்.
பாய்.